கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி, அவங்க கணவர் வந்து இறந்துட்டாங்க. பசங்க 2 பேரும் நான் தான் பார்த்துருக்கேன். நம்மளுடைய மாஸ்டர் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் உதவி செய்யறதுக்காக கேட்டிருந்தோம். அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. ஊரில் கிராமத்தில் டிரைவராக இருக்கோம் அப்படின்னா விவசாயத்துக்கான டிராக்டரு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அது பிரமிப்பு, அந்த பிரமிப்பை நம்பவே முடியல. வந்து நின்னோம்னா கூப்பிட்டு இருந்தாங்க, வர சொன்னாங்க.
எப்போ இந்த உதவியை கேட்டீங்க இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றது?
முன்னாடியே அப்ளை பண்ணியிருந்தோம். அதன் மூலிமா நேற்று வர சொல்லியிருந்தாங்க. நேற்று வர சொல்லி இப்போ பேசினாங்க. ஒரு 5 நிமிஷம் பேசியிருந்தாங்க. நேர்லேயே கூப்பிட்டு பேசினாங்க. பேசிட்டு சரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு காலைல அப்புறம் நைட்டு திரும்ப கூப்பிட்டு காலைல வந்துருங்க அப்படின்னும் போது நம்பவே இல்லை. சரி இதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தான் வந்தோம். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கண்டிப்பாக டிராக்டர் இங்கே நிற்கிறதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சது. அண்ணா அதுக்கப்புறம் தான் சாவி கொடுக்கும்போது அது வரைக்குமே நம்ப முடியல. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாக கண்டிப்பாக வந்து நம்ப முடியாத ஒரு மகிழ்ச்சி இது.
டிராக்டர் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக இருக்கு இப்போ இந்த நீங்க இருக்கிற ஒரு நிலைமையில இந்த டிராக்டர் உங்க குடும்பத்துக்கு எவ்வளோ?
கட்டாயமாக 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 மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் அது. வாழ்க்கையில் வந்து ஒரு டிரைவராகவே இருந்துட்டோம், அடிமட்ட தளத்திலே இருந்தோம். இப்போ அண்ணன் கொடுத்துருக்கிற அந்த உதவின்றது வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு உதவி. அண்ணனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு போக அடுத்தவங்களுக்கும் இல்லாதப்பட்ட ஏழை மக்களுக்கும் நீங்கள் வந்து உதவி செய்யணும், அவங்களுக்கும் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து நான் மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக பயன்படுத்திக்குவேன். இது வாழ்நாளில் யாருக்குமே கிடைக்காத ஒரு மறக்க முடியாத ஒரு வாய்ப்பு. கட்டாயமாக அந்த வாய்ப்பை நான் மிக சரியாக கண்டிப்பாக பயன்படுத்திக்குவேன்.
இதன் மூலமா உங்க தங்கையும் தங்கைகளோட பிள்ளைகளையும்
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்னும் வந்து அவங்கள வந்து எப்படி பார்த்துக்கிறதுன்றது தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு. ஒரு கடவுளுக்கு நிகராக அண்ணன் இருந்து கொடுத்தது வந்து அது நிகராகவே கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நேரடியாக கடவுளே நேரில் கொடுக்க மாட்டாங்க, அண்ணன் மூலியமாக அது கொடுத்த ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக்கிறேன் நான். அதை.
கணவரை இழந்து 2 பிள்ளைகளோட இருக்கீங்க. எவ்வளவு ரொம்ப சிரமப்பட்டீங்க இவ்வளவு காலமா வந்து எந்த உதவியுமே இல்லாம அண்ணன் அப்பாவோட அந்த உதவியை வச்சு ரொம்ப சிரமப்பட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தி
அவங்க கூட இருக்கக்குள்ளேருந்தே சிரமந்தான்.
அங்கே அவர் கூட இருந்த வரையுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தேன். உடம்பு சரியாத ரத்த குழா அடைப்பு, ரொம்ப ஒரு 5 பிரச்சனை வந்து உடம்பு சரியாத இறந்துட்டாங்க. அங்கேயே ரொம்ப கஷ்டம்தான் பட்டிருந்தேன். இங்கே வந்தும் அப்பாவும் அண்ணனும் விவசாயம்தான், இவங்களும் கஷ்டப்படுறவங்க தான். என்ன வேலை செய்யட்டும்னு தெரியல, எனக்கும் உடம்பு சரியில்லை. அப்புறம் எங்கள் அண்ணா இதை மாதிரி எல்லாருக்கும் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து கேட்டிருந்தோம். பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் கிடைக்கும் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்த்தா அண்ணன் வந்து செய்கிறேன், இது மாதிரி நீங்களும் அதை பயன்படுத்துங்க, விவசாயிங்களுக்கும் எல்லாருக்கும் பயன்படுத்துங்கன்னு சொன்னாங்க. மற்றபடி நான் வெளியே தான் இருந்தேன், அண்ணா தான் எல்லாம் பேசியிருந்தாங்க.
ஸோ இது மூலமா இப்போ உங்களுடைய ரெண்டு குழந்தைகளையுமே காப்பாத்துறீங்க
இதன் மூலம் நான் காப்பாற்றுவேன். எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் தவிர, அண்ணா அப்பாவை தவிர, எங்கள் அண்ணனை தவிர வேறு யாருமே இல்லை. அதனால இது அண்ணன் எனக்கு செஞ்ச உதவினால நானும் பயன்படுத்திக்குவேன், எல்லாருக்கும் விவசாயிங்களுக்கும் பயன்படுத்துவேன்.
சரி, நன்றி.
நன்றி.